இப்போ வந்து தஞ்சாவூரில் SRS Mahindra கார்ஸ்லேருந்து கமர்ஷியல் செக்மெண்ட் ராஜதுரை அண்ணா நம்ம கூட இருக்காரு. ஆனால் நம்ம லாஸ்ட் டைம் வந்து வீடியோ பண்ணியிருந்தோம், கமர்ஷியல் வண்டி எல்லாத்தையும் நம்ம காட்டியிருந்தோம். ஆனால் ஆட்டோ மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் ஆட்டோ வந்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ZOR Grand DV+ இந்த வண்டியை பற்றி எங்களுக்கு தகவல் வேணும்.
இந்த மகேந்திராவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து ZOR Grand DV ப்ளஸ்ன்னு சொல்லி இந்த வண்டியை இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த வண்டி லான்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆகுது.
ஓகே.
மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா பால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கேஜ் ஏஜென்சிஸ், அந்த டெலிவரி வேன்ஸு, கேக்கு, ஃபுட்ஸு ஐட்டம் இதெல்லாம் கொண்டு போகிறவங்க எல்லாமே இந்த வண்டியை யூஸ் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
இது மெயினாக எதுக்காண்டி இந்த வண்டி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ எல்லாமே இப்போ வந்து வர்ற காலகட்டங்கள் எல்லாமே ஃபுல்லாகவே உங்களுக்கு நடைமுறை எல்லாமே வந்து ஈவியாக தான் இருக்க போகுது.
ம் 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 ம்
அப்படிங்கனால அதிகமாக அந்த வண்டியை மக்கள் அதிகமாக எடுக்கிறாங்க. ரீசன் என்னன்னு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கேப்டிவ் கஸ்டமர்னு சொல்லுவாங்க.
ம்
கேப்டிவ் கஸ்டமர்ஸ் மீன்ஸ்னாக்க தொழில் பண்ணுறவங்க, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க வந்து அதிகமாக அந்த வண்டியை எடுப்பாங்க.
ம் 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 ம்
ஏன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி, மெயின்டெனன்ஸே இல்லை வண்டி.
ம்
இந்த இவி வெஹிக்கிளை பொறுத்தளவு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி நல்லாயிருக்கும்.
ம்
வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டு மாடலில் இருக்குது. ஒன்று ஓப்பன் பாடி, இன்னொன்று க்ளோஸ் பாடி.
ஓகே.
ஓகேங்களா? இந்த க்ளோஸ் பாடி தான் வந்து அதிகமாக போகுது. டெலிவரி வேனு, இந்த மாதிரி சில ஃபுட்ஸ் ஐட்டம் இதெல்லாம், ஸ்நாக்ஸ் இதெல்லாம் ஏற்றிட்டு போகிறதுக்கு இந்த வண்டி அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
ம் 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 ஓகே.
ஓகேங்களா? வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 6 அடி தொட்டி சைஸ் வந்துடும்.
ம் ம் ம்
ஹைட்டு வந்து டெலிவரி வேனோட அந்த கண்டெய்னரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 5 அடி 5.25 அடி வந்துடுது. 4 அடி அகலம் வந்துடுது.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ம்
10 கிலோவாட் பவர். ஒரு டைம் நீங்கள் சார்ஜர் போட்டிங்கனாக்கா 3.5 மணி நேரம் போடுறாப்புல இருக்கும். அப்படி 3.5 மணி நேரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு 110 கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்கிது.
ம் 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 Okay okay.
ஓகேங்களா? இதை வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இது யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஈகோ மோடு, பூஸ்டர் மோடுன்னு சொல்லி.
ஆ பார்க்கணும்.
இந்த ஈகோ மோடு போட்டு யூஸ் பண்ணிங்கனாக்கா 50 கிலோமீட்டர் ஸ்பீடு, 45 கிலோமீட்டர் ஸ்பீடு போகும். இது எதுக்குனாக்கா உங்களுக்கு பேட்டரியோட லைஃப் வந்து ரொம்ப நாள் நீடிக்கும், அதுக்காண்டி யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆ ஓகே.
ரெண்டாவது வந்து உங்களுக்கு மைலேஜும் வந்து ரேஞ்சு, மைலேஜ்னு சொல்லக்கூடாது, ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க இவி வெஹிக்கிளை பொறுத்தளவு. அது உங்களுக்கு ரேஞ்சு வந்து அதிகமாக கிடைக்கும். அந்த 110 சொன்னேன்ல, இந்த ஈகோ மோடில் பார்த்தீங்கன்னா அந்த 110 அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காண்டி தான் பூஸ்டர் மோடுங்கிறது கொஞ்சம் வேகமாக போகும் வண்டியை பொறுத்தளவு.
ம்
அதனால் உங்களுக்கு ரேஞ்ச் ஆஃப் வந்து கொஞ்சம் கம்மியாகும்.
ஓகே
இதுதான் ரீசன். வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நியூட்ரு, ஃப்ரண்ட்டு, ஃபார்வர்டு. இவி வெஹிக்கிளை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் மோடு வராது, உங்களுக்கு ஹேண்ட்பர் மோடு மட்டும்தான் வரும் இவி வெஹிக்கிளில்.
ஓகே
3 வருஷம் 72, 2 வருஷம் 72,000 கிலோமீட்டர் வண்டிக்கு வாரண்டி.
ஓகே.
வண்டியை பொறுத்தளவு 2 வருஷம் 72,000 கிலோமீட்டர் வாரண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இல்லாட்டினாக்கா பேட்டரிக்கும் செல்ஃப் வண்டியோட மூளை இதயம், மனிதனோட மூளை இதயம் மாதிரி இவி வெஹிக்கிளை பொறுத்தளவு பேட்டரியும் இதுதான் செல்ஃப் மோட்டரும்பாங்க. அது ரெண்டு தான் மெயின். ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருஷம் 72,000 கிலோமீட்டர் வாரண்டி உண்டு.
ஆனால் இப்போ இது நார்மலாக மற்ற வண்டியை எடுத்து நம்ம சர்வீஸ் பண்ணுற மாதிரி நம்ம ஷோரூம்லேயே சர்வீஸ் பண்ணிக்கலாமா?
இந்த வண்டியை பொறுத்து கண்டிப்பாக நம்ம ஷோரூம்லேயே பண்ணிக்கலாம்.
ஓகே.
பெரும்பாலும் இந்த வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் மெயின்டெனன்ஸ்லாம் கம்மி தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இதில் ஒரு பிரேக் ஆயில் இருக்கும், அது மட்டும்தான் கம்மியானாக்க மாற்றுவாங்க.
ம் ம்
மற்றபடி மேஜராக வாட்டர் வாஷ் பண்ணுவாங்க. அதுதான் இந்த வண்டியை பொறுத்தளவு.
ம் ம் ம்
இ வெஹிக்கிளை பொறுத்தளவு உங்களுக்கு சர்வீஸ் காஸ்ட் வந்து அதிகமாக வராது.
ஓகே. ஆனால் இப்போ இந்த தொட்டியோட அதாவது ஓப்பன் டெக்கில் வந்து ஒரு வண்டி இருக்குது, பிக்கப் செக்மெண்ட்டில் வர வண்டி ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இந்த டெலிவரி வேன் சொல்லக்கூடிய இந்த வண்டி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இது ரெண்டுத்துக்கும் வந்து காஸ்ட் எவ்வளோ வித்தியாசம் வருது?
காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா 4,87,232 வண்டியோட வெஹிக்கிள் காஸ்ட்டு.
ம்
நான் இது வந்து டெலிவரி வேனோட காஸ்ட்டு, கிராண்ட் டிவி ப்ளஸோட வெஹிக்கிள் காஸ்ட்டு.
ம் ஓகே.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் பிக்கப்னு இருக்கும், சார் கிராண்ட் பிக்கப்னு இருக்கும். அதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4,37,582 வரும்.
ம் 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 ஓகே
ரீசன் வந்து இந்த தொட்டிக்கு தான் உங்களுக்கு 30,000 டிஃப்ரெண்ட் வரும்.
ஓகே. இப்போ நீங்கள் சொல்கிறது ஆன் ரோட் காஸ்ட்டா இல்லை?
வண்டியோட இன்வைஸ் காஸ்ட், வெஹிக்கிள் காஸ்ட் மட்டும் தான் சொல்கிறேன்.
ஓகே. இப்போ ஆன் ரோட்னா அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வரும்?
ஆன் ரோட்னா வண்டியோட டிவி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.15 வரும்.
ம்.
கிராண்ட் பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4.87 சம்திங்கில் வரும்.
ஆனால் இப்போ வந்து இந்த வண்டி எடுக்கிறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு குறு வியாபாரியாக இருக்கலாம், இல்லைனா வந்து சின்னதாக வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்குறவங்களா இருக்கலாம். அவங்களுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கேட்பீங்க? என்கிட்ட ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னா என்னால் வந்து லோன் பண்ணி இது வாங்க முடியுமா அப்படின்ற தகவலையும் சொல்லுங்களேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் இந்த வண்டியை பொறுத்தளவு 2 கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஆகவேலி ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லிமிடெடு இந்த மாதிரி ஏஜென்சிஸ் எல்லாமே வந்து கேப்டிவ் கஸ்டமர்ஸ். ஸ்டாண்ட் ஆப்ரேட்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தனி செக்மெண்ட்டு. இவங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ ஏஜென்சிஸ் பேரில் எடுக்கிறாங்கனாக்கா அவங்களோட கம்பெனியோட ஜிஎஸ்டி காப்பி, ப்ரிப்பரேட்டரோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, கேரண்டரோட Aadhaar card, PAN card must.
ம்
இது மட்டும் போதும். இதே நம்ம இண்டிவிஜுவல் பேரில் எடுக்கிறோம், இப்போ வந்து Shiva ங்கிற பேரில் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அவருக்கு வந்து அவரோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, வீட்டு வரி ரசீது, பேங்க் பாஸ்புக்கு, செக்லீஃப் 4, ஃபோட்டோ 2, அவருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவாங்க.
ஓகே. ம் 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 ம்
கேரண்டர்னு சொல்லுவாங்க. மஹிந்திரா ஃபைனான்ஸை பொறுத்தளவு அவுட் சைடு கேரண்டர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
மற்ற சோலா இது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்சைடு கேரண்டர், ரத்த சம்மந்தமான கேரண்டர் எடுப்பாங்க, குடும்பத்துக்குள்ளேயே எடுப்பாங்க.
ம் ம் ம்
மஹேந்திரா ஃபினான்ஸில் நம்ம ஓன் மஹேந்திரா அப்படிங்கிறதுனால ஓன் ஃபினான்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால, ஏன்னா ஓன் ஃபினான்ஸ் தான் பேப்பர்ஸ் கம்மி இந்த வண்டியை பொறுத்தளவு.
ம் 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 ம்
அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இண்டிவிஜுவல் பேரில் எடுக்கும்போது கேரண்டர்னு ஒருத்தர் போடணும்.
ம்
அந்த கேரண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, photo, அவ்வளோதான்.
ஓகே ஓகே. சரி அண்ணா, இப்போ நீங்கள் இது சொல்லுங்கள், இதுக்கு வந்து எவ்வளோ டவுன் பேமெண்ட் வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும்?
டவுன் பேமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 55,000 பண்ணுறாப்புல இருக்கும்.
ம்.
மீதியை நம்ம லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஒரு மெயின் குறுகிய அமௌண்ட்டு, மிகச்சிறிய அமௌண்ட்டாக ஐபி அமௌண்ட்டுனாக்கா 55 ரூபா, 50,000 ரூபா பண்ணுறாப்புல இருக்கும்.
ஓகே. ஆ.
மேக்ஸிமம் 50,000 ரூபா பண்ணுறாப்புல இருக்கும்.
ஆனால் இன்னொரு கேள்வி, இப்போ நார்மலாக வந்து மற்ற ப்ரைவேட் கமர்ஷியல் ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டெமோ கார்ஸ்ன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் வந்து ஏதாச்சும் டெஸ்ட் ட்ரைவ் வெஹிக்கிள்ஸ் வந்து அந்த மாதிரி டெமோ வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லி தனியாக சேல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கா? அந்த மாதிரி இல்லை அந்த மாதிரி வாய்ப்புகள் இல்லையா?
டெமோ வெஹிக்கிள் ஆப்ஷன்ஸும் இருக்குது, பண்ணிக்கலாம்.
ஆ
அதை அந்த சேலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, அந்த மாதிரி
வண்டியில் அந்த மாதிரி டெமோ வெஹிக்கிளும் இருக்குது, நம்மள்ட்டையும் இருக்குது, பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ அந்த மாதிரி வண்டி வேணும் அப்படின்னாலும் உங்களை காண்டாக்ட் பண்ண சொல்லலாமா?
கண்டிப்பாக பண்ண சொல்லலாம்.
இது தவிர்த்து இந்த வண்டிக்கு வந்து இன்கேஸ் நான் பார்த்துட்ருக்கேன், இது இல்லாமல் எனக்கு வந்து இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி நீங்கள் சஜஸ்ட் பண்ணுற மாதிரி மஹிந்திராவில் வேறு என்ன வண்டி இருக்குது?
இந்த வண்டி எடுக்கிற மாதிரி அப்படி ஒரு வேளை இந்த வண்டி EV vehicle அப்படிங்கிறதுனால உங்களுக்கு 3 வீலர் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்ட்டிங்கன்னா ஓப்பனாக இதுக்கு அடுத்த மாடல் அடுத்த செக்மெண்ட்னு சொல்லுவாங்க, அது வந்து JEETO எஸ்யூவிலே தான் இருக்கும், மஹிந்திரா ப்ராடக்ட் தான்.
ஆ ஓகே ஓகே.
அந்த இதுக்கு நீங்கள் டைரெக்டாக வந்துடலாம். ஏன்னா இந்த வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4 வீலர் 4 வீல் வந்துடும் உங்களுக்கு. அது 3 வீலரு, அது 3 வீலர் தான் வரும், இந்த 4 வீலர் வரும்.
ம் ஓகே.
ஆனால் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது ARAA certification 32.35 சொல்கிறாங்க.
ம் ம்
ARAA சர்டிஃபிகேஷன் நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டரு கிடைக்கிது. கஸ்டமர் சைட்லேருந்து சொல்கிறது 20 30 கன்ஃபார்மாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இதோட வண்டியோட தொட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா 7.5 அடி தொட்டி சைஸு, 4 அடி அகலம் வந்துடும்.
ம் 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 ம்
JEETO ஸ்ட்ராங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா RTO capacity வந்து 814.
ஓகே
JEETO ப்ளஸ்ன்னு ஒரு வண்டி இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 715 தான் RTO capacity.
Okay
இது JEETO strong, இது 815 வரும். வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 16 HP power, 38 NM torque.
ஓகே. ம் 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 ம்
டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12 டயர் சைஸ் வரும்.
ஓகே.
உங்களுக்கு டீசல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 10.5 லிட்ரு. லிட்டருக்கு உங்களுக்கு ARAA certification வந்து பார்த்தீங்கன்னாக்கா 35 சொல்கிறாங்க.
ம் ம்
நமக்கு மார்க்கெட்டில் ஒரு 30 வரை கிடைக்குதுங்கிறாங்க.
ம்
நம்ம RTO capacity வந்து பார்த்தீங்கன்னா 815 தான். ஆனால் நம்ம 1.75 டன் வரை இதில் ஏற்றலாம்.
ம் ம் ம்
1.75 டன் நீங்கள் ஏற்றும் போது உங்களுக்கு வந்து 30 கிலோமீட்டர் ரேஞ்ச் மைலேஜ் கிடைக்கிது.
Okay okay.
Normal steering தான் வந்துடும் உங்களுக்கு.
ம் ம் ம்
டிரைவருக்கும் பக்கத்தில் 2 பேரும் உட்காந்துக்கலாம், கோ டிரைவர் 2 பேரும் உட்காந்துக்கலாம். இந்த வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியோட வெஹிக்கிள் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5,51,500 வண்டியோட இன்வைஸ் காஸ்ட்டு.
ம் ம் ம்
இன்சூரன்ஸ் வந்து 30,000 ரூபா வரும். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 58,100. ஆன் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 6,35,600 ரூபா வரும்.
ம் ஓகே.
இதில் மகேந்திரா ஸ்கீம் ஆஃபர் ஒரு 52,150, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் ஒரு 10,000 ரூபா பார்த்தீங்கன்னா 65,000 62,150 ரூபா ஆஃபர் இருக்குது. மொத்தமாக அது ஆன் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் Mahindra scheme offer, exchange offer எல்லாம் போக உங்களுக்கு 5,75,000 ரூபா ஃபைனல் ஆகும்.
ஓகே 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 ஓகே.
ஐபி அமௌண்ட்டாக நீங்கள் இது அந்த 3 வீலருக்கு கட்டுற அந்த கிராண்ட் டிவி ப்ளஸ் கட்டுற அதே ஐபி அமௌண்ட்டு அதுக்கு கட்டலாம். 55,000 ரூபா கட்டினா போதும், மீதே நம்ம லோனை பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
லோனை பொறுத்தவரை 4 வருஷம் 47 மாதம், 3 வருஷம் 36 மாதம் 2 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே.
ஓகே. ஆனால் இன்றைக்கி வந்து எஸ்சிவி ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிள், அதாவது குட்டியாக வந்து ஒரு ஆட்டோவாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு அடுத்த செக்மெண்ட் போனால் இந்த ஜீட்டோவாக இருக்கட்டும், இந்த வண்டியை பற்றின தகவல் வந்து நீங்கள் பார்க்குறவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே மாதிரி அவங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ராஜதுரை அண்ணாவை கூப்பிடலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கூப்பிடலாம் சார், கண்டிப்பாக.
ஓகே.
வணக்கம் மகேந்திரா.
இப்போ வந்து தஞ்சாவூர் தவிர்த்து பக்கத்தில் வேறு ஏதாச்சும் சிட்டியாக இருந்தாலும் நம்மக்கிட்ட எடுக்க முடியும் தானே? அந்த ஆப்ஷன் இருக்குது தானே?
கண்டிப்பாக ஷுயர். எல்லா தமிழ்நாட்டில் ஃபுல்லாக எங்கே வேணாலும் நீங்கள் வண்டி உடனே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் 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 ஓகே.
ஃபுல்லாகவே இருக்குது, அவைலபிள் இருக்குது.
ஸோ இந்த வண்டியை பற்றி நீங்கள் வேறு ஏதாச்சும் தகவல் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இவங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஆனால் ரொம்ப நன்றி தகவல் பகிர்ந்துக்கிட்டதுக்கு.
Thank you.
Thank you so மச்ண்ணா.
கண்டிப்பாக.
அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா பபாய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.